Hari Om, welcome to Maha's Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் எம்டி kuruma எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எம்டி kuruma பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்: மூணு வெங்காயம், ரெண்டு தக்காளி, எட்டு முந்திரி பருப்பு, நாலு டேபிள் ஸ்பூன் தேங்காய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சம் புதினா, ஒரு பிஞ்ச் சோம்பு, கால் டேபிள் ஸ்பூன் கசகசா, ஒரு பே லீஃப், ஒரு கிராம்பு, ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு டேபிள் ஸ்பூன் காரப்பொடி, காஷ்மீரி ரெட் சில்லி அது, ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா, அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு, தண்ணி. முதல்ல தேங்காய், முந்திரி பருப்பு முந்திரி பருப்பு கொஞ்சம் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கிறேன். அப்புறம் இந்த மசாலாவில் சோம்பு, ஒரு பிஞ்சு சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கசகசா, இந்த நாளையும் மிக்சியில் அரைச்சின்னு வந்துடுறேன். இந்த நாளையும் அரைக்கும்போது ஒரு பச்சை மிளகாவையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். தேங்காய் இதெல்லாம் அரைச்சின்னு வந்தாச்சு. வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிக்கிறேன். அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் சூடாகட்டும். இப்போ முதல்ல ஆயிலை சேர்த்துடலாம். ஆயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் இருக்கும். இப்போ இதில் ஒவ்வொ ஒன்றா ஒன்றா மசாலாவை போட்டுடலாம். முதல்ல ஏலக்காய், பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு பே லீஃப். பே லீஃபை ரெண்டாக கிள்ளி போட்டுக்கிறேன். இது பொரிஞ்சு வரட்டும். இப்போ ஃபஸ்ட்டு வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் நல்லா குக் ஆகட்டும். அதுக்கப்புறமா தக்காளியை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கியாச்சு. இப்போ தக்காளியை சேர்த்துட்றேன். தக்காளி வதங்கும் போதே இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துட்றேன். அப்போ தான் நல்லா குக் ஆகும். தக்காளி நல்லா வெந்து வரட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கியாச்சு. இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கிறேன். அதோட ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள், இப்போ ஒவ்வொரு மசாலாவை அதில் சேர்த்துடலாம். இதோட இப்போ ஒவ்வொரு மசாலாவெல்லாம் சேர்த்துடலாம். புதினா, காரப்பொடி, மல்லித்தூள், கரம் மசாலா எல்லாம் சேர்ந்து நல்லா வதக்கிக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். மசாலாலாம் நல்லா வதங்கியாச்சு. இப்போது இதில் ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து நல்லா கொதி வரட்டும். கொதி வரும்போது நம்ம அரைச்ச தேங்காய் விழுது அதில் சேர்த்துக்கலாம். இப்போ கொதி வருது. இந்த சமயத்தில் நம்ம தேங்காய் அரைச்ச விழுது அதில் சேர்த்துக்கலாம். தேங்காய், முந்திரி பருப்பு, கசகசா, சோம்பு இந்த நாலு அரைச்ச விழுதை அதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணியை அதில் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் கடலை மாவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி கரைச்சி அதில் மிக்ஸ் பண்ணிக்கணும். kuruma நல்லா கொதி வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சொன்னோம்ல, அதை ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். அதோட கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம். கரைச்சி இப்போ கொதி வரும்போது இந்த குருமாவில் மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ நம்ம கடலை மாவை இதில் சேர்த்துடலாம். கடலை மாவை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் கடலை மாவு சேர்த்த உடனே கொஞ்சம் இறுகும். பத்து நிமிஷம் கடலை மாவோடு சேர்ந்து இந்த kuruma கொதிக்கட்டும். அப்புறமா பார்க்கலாம். kuruma கொதி வந்தாச்சு. இப்போ இதில் கொத்தமல்லி தலையை சேர்த்துக்கிறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். நம்மளோட எம்டி kuruma ரெடி. இதை நான் இப்போது உங்களுக்கு புரோட்டாவோட சர்வ் பண்ண போகிறேன். இது வந்து சப்பாத்தி, புரோட்டா, அந்த மாதிரி தோசை எல்லாத்தோடையும் இதை சாப்பிட்லாம். நம்மளோட எம்டி kuruma ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Maha's Kitchen சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.